Good evening development officers. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கடைசி பேட்ச், அதாவது அடுத்த 4ஆம் தேதி எக்ஸாம் எழுத இருக்கிற DO மாருக்குரிய இறுதி வகுப்புகள், ஃபைனல் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கு. அதில் இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறது முதலாவது பேப்பர் அலுவலக முறைமைகள். இந்த குரூப்பில் இன்றைக்கு ஃபெஸ்டா வந்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் பண்ணபடியா அவங்களுக்கு ஒரு சிறு சிறு வினாக்கள் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இது ஆரம்பம். அடுத்தடுத்த கட்டங்கள் நாங்கள் கட்டுரைகள், கடிதங்கள் அப்படி அடங்கின பேப்பர்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கு பாருங்க, முதலாவது கேள்வியை பாருங்க. அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெறும் கடித வகைகளில் மூன்றினை குறிப்பிடுக. எங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தரும் அலுவலகங்கள்ல கடிதம் தொடர்பான செயற்பாடுகள்ல ஒவ்வொரு நாளும் ஈடுபட்டு கொண்டிருப்பீங்க. அந்த வகையில எங்களோட அலுவலகங்களுக்கு கிடைக்கிற கடிதங்கள் பலவிதமான கடிதங்களும் கிடைக்குது. அவங்க கேட்டுக்கிறாங்க, மூன்று கடிதங்களை கேட்டுக்கிறாங்க. இதுல வந்து நீங்க எழுதி கொள்ளுங்க. சாதாரண கடிதம், பதிவு தபால் கடிதம், அந்தரங்க கடிதம், இந்த மாதிரி ஒரு மூன்றை நீங்க எழுதி கொள்ளலாம். இது இந்த யூடியூப் வீடியோவில் நீங்க கட்டாயம் கேள்விக்கு விடைய எழுதித்தான் ஆக வேணும். எங்களோட கிளாஸில் நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்லைட்டில் டிஸ்பிளேயில் போடுவோம், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளலாம். அது கிளாஸில். நாங்கள் வீடியோவாக போடியக்க நீங்கள் கட்டாயம் இந்த கேள்விகளுக்கு விடைகளை நீங்கள் எழுதித்தான் ஆக வேணும். இந்த எழுதி படிக்கிறதாலாம் கொஞ்சம் விடைகளை எக்ஸாமில் மிக இலகுவாக எழுதக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில பாருங்க, இரண்டாவது கேள்வியை பாருங்க. பணிக்குழுவிற்கு ஊழிய ஆட்சேர்ப்பு நடத்தப்படும் முறைகள் இரண்டினை குறிப்பிடுக. அதாவது ஆட்சேர்ப்பு எப்படி நடக்குது இப்போதைக்கு நாட்டில், எங்கட நாட்டில் இரண்டு முறைகள் அவங்க கேட்குறாங்க. ஒன்று போட்டி பரீட்சை மூலம், இரண்டாவது நேர்முக பரீட்சை மூலம் என்று நீங்க எழுதி கொள்ளலாம். ரெண்டு விடைகளும் பொருத்தமானது. மூன்றாவது கேள்வியை பாருங்க. அண்மையில் பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட சிஸ்கா மென்பொருளின் மூலம் அலுவலகங்களில் செயற்படுத்தப்படும் விடயங்களில் இரண்டினை குறிப்பிடுக. இது அலுவலக முறைமைகளை மேம்படுத்துதல் என்ற தலைப்புக்கு கீழே பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சால் இது வெளியிடப்பட்டது. கூடுதலாக காகிதாதிகளை, அடுத்தது தங்கட தங்கட செயற்பாடுகளை விரைவுபடுத்தல், இப்படியான ஒரு நோக்கங்களுக்கு அமைவாக இந்த மென்பொருள் தயாரிக்கப்பட்டது. ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் அந்த பொது நிர்வாக அமைச்சு கீழே செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் இதுல கணக்கு திறந்து அதுல யூசர் நேம் பாஸ்வேர்டோட அதை ரன் பண்ணி கொண்டிருக்கணும். இதுல இப்போதைக்கு நாங்க செய்யற வேலை கூடுதலாக லீவு அப்ளை பண்றது. லீவு உங்களுக்கு தெரியும், எங்களோட பொது 125 படிவத்தில் தான் நாங்கள் அப்ளை பண்ணுவோம். அது இப்போதைக்கு மாற்றப்பட்டு இந்த மென்பொருளின் மூலம் ஒன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கக்கூடிய அளவுக்கு இது மேம்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கேள்வியில எழுதக்கூடிய விடைகள் எழுதிக் கொள்ளுங்க. ஒன்று, விடுமுறை விண்ணப்பம் சமர்ப்பித்தல், லீவுக்கு அப்ளை பண்றது. ரெண்டாவது, மாதாந்த முன்வேலை திட்டம் சமர்ப்பித்தல், advance program கொடுக்கறது. இப்போதைக்கு advance program நாங்கள் ஆரம்ப காலத்தில் டைப் பண்ணி அதை தான் நாங்கள் கொடுப்போம். ஆனால் இப்போ அப்படி நாங்கள் டைப் பண்ணாலும் கூட அதை இந்த மென்பொருள் சிஸ்கா மென்பொருளூடாகத்தான் அதை சமர்ப்பிக்கணும். அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு அந்த அப்ரூவல் கிடைக்கும் துணைக்குழு தலைவர்கிட்ட இருந்து. இப்போ நாங்கள் ரெண்டாவது அழிய கொள்ளுங்க, மாதாந்த முன்வேலை திட்டம் சமர்ப்பித்தல். நீங்க மூணாவதாக மூணு கேட்டாலும் எழுதி கொள்ளலாம். டயரி கொடுக்குறது.
அதையும் நீங்க மூன்றாவதா எழுதி கொள்ளலாம். இப்ப பாருங்க, நாலாவது கேள்வியை பாருங்க. அலுவலக தள அமைப்பினை திட்டமிடும் போது கருத்தில் கொள்ளப்படும் தள வடிவங்களில் இரண்டினை குறிப்பிடுக. அலுவலக தளம், இது ஆரம்பத்துல எங்கட தள அமைப்பு வரைபடம் என்று சொல்லி ஒவ்வொரு ஆபீஸ்லையும் என்ட்ரன்ஸ்ல போட்டிருப்பாங்க. இந்த தள அமைப்பு வந்து ஒவ்வொரு திணைக்களங்களுக்கும் வித்தியாசமான தள அமைப்புகளாக இருக்கும். இதுல நேர்வரிசையாக இருக்கும் ஒரு சில தளங்கள், ஒரு சில கட்டடங்கள், அதாவது திணைக்களங்கள் வந்து நேர்வரிசையான கட்டட அமைப்புல அது இருக்கும். அடுத்தது வட்ட வடிவில் இருக்கும். அடுத்தது யூ வடிவில் இருக்கும். இப்ப எங்களுக்கு தேவை இரண்டு தள அமைப்புகளை அவங்க கேட்டிருக்கிறாங்க. நீங்க இரண்டு எழுதி கொள்ளுங்க. ஒன்று நேர்வரிசையாக, இரண்டாவது வட்ட வடிவமாக அல்லது யூ வடிவில். இதை நீங்க எழுதி கொள்ளலாம். ஐந்தாவது பாருங்க, அலுவலக கடிதங்கள் பரிமாறப்படும் மூன்று வழிமுறைகளை குறிப்பிடுக. அலுவலக கடிதங்கள் எப்படி பரிமாறப்படுகிறது? இதுல முதலாவது எழுதி கொள்ளுங்க, தபால் மூலம், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் நாங்க கொண்டு அதை சேர்க்கிறது, அவங்க அதை உரிய ஆளுக்கு சேர்ப்பாங்க. இது தபால் மூலம் என்று சொல்றாங்க. ரெண்டாவது நேரடியாக, அதாவது வைஹேண்ட் என்று சொல்லுவாங்க. அதுக்குரிய வைஹேண்ட் புக் இருக்கு, அதில் என்ன பண்ணிட்டு ஓஎஸ்ஓ அல்லது அதுக்கு பொறுப்பான யாரோ கொண்டு உரிய அருகில் உள்ள ஏதாவது திணைக்களங்களுக்கோ அல்லது நபருக்கோ அதை இஷ்யூ பண்றது. மூன்றாவது இணையம் மூலம், அதாவது சமூக ஊடகங்கள் மூலம், அதாவது இமெயில் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதமாக அனுப்பி கொள்வாங்க இணையம் மூலமாக. இப்ப மூன்று விதங்கள், ஒன்று தபால் மூலம், ரெண்டு நேரடியாக, மூன்று இணையம் மூலம். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. கடிதத்தில் உள்ளடங்கும் தகவல்களை இன்னொருவருக்கு தொடர்பாடல் செய்யும் போது பின்பற்றப்பட வேண்டிய ஒழுங்குமுறை யாது? அதாவது கடிதங்கள், எங்களுக்கு கிடைக்கிற கடிதங்களை நாங்க இன்னொருத்தருக்கு தொடர்பாடல் செய்யணும் என்று சொன்னா நாங்க செய்ய வேண்டியது எங்கட மேற்பார்வை உத்தியோகத்தர், எங்கட திணைக்கள தலைவருக்கு தான் நாங்க தொடர்பாடல் செய்யலாம். இப்ப அவங்க தான் அடுத்த கட்டமா யாருக்கு தொடர்பாடல் செய்யணுமோ அதுக்குரிய நடவடிக்கைக்குரிய உத்தரவை எங்களுக்கு வழங்குவாங்க.
இப்ப நாங்க அந்த தொடர்பாடலை மேற்கொள்ளணும்னு சொன்னா என்ன முறையை நாங்கள் கை கொள்வோம்? இது வந்து பிளந்த கோப்பு முறையில குறிப்புத்தாள் மூலமாக நாங்க மேற்கொள்ற ஒரு தொடர்பாடலை தான் இதில் எழுத வேணும். ஒரு கடிதம் வந்தால் அதை அதுக்குரிய கோவையில போட்டு அதுக்கு ஒரு குறிப்பு நாங்கள் எழுத வேணும். குறிப்புத்தாளில் இந்த கடிதம் தொடர்பாக என்னென்ன விடயங்கள் நாங்கள் எழுத போறோம். அந்த வகையில அந்த குறிப்புக்கு உள்ளடங்க வேண்டிய 4 விடயங்கள். ஒன்று, கடிதத்தின் சாரம். அதாவது எங்களுக்கு வந்திருக்கிற கடிதம் வந்து என்ன எப்படி வந்திருக்கிறது சுருக்கமாக நாங்க சொல்ல வேணும். அதுல அது ஒரு பந்திகளா இருக்கும். நாங்க ஒரு 2 வரியில 3 வரியில அதை சொல்ல வேணும். இது சுருக்கம். ரெண்டாவது, அந்த விடயத்தின் வரலாறு. அந்த கடிதம் என்ன விடயம் சம்பந்தமாக வந்திருக்குதோ அந்த விடயம் தொடர்பாக நாங்க கடந்த காலங்கள்ல என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் அது சம்பந்தமான வரலாற்று நாங்க அதுல சுருக்கமாக எழுத வேணும். மூன்றாவது, அதுல இருக்கிற நன்மைகள் தீமைகள், அந்த விடயத்தில் இருக்கிற நன்மைகள் தீமைகளை நாங்க எடுத்து சொல்ற மாதிரி இருக்க வேணும். நாலாவது, இதெல்லாம் திணைக்கள தலைவரோ மேற்பார்வை உத்தியோகத்தரோ பார்வையிட்டு அவங்க இனிஷியல் பண்ணுவாங்க, அவங்க தங்களோட கருத்துக்களை அதுல எழுதுவாங்க. அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யணும் சொன்னா வரைவு கடிதம் தயாரிக்க வேண்டும். திணைக்கள தலைவர் என்ன உத்தரவு போடுறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரைவு கடிதத்தை நாங்க தயாரிக்க வேண்டும். அப்ப இறுதி கட்டமா நாங்க என்ன செய்ய போறோம், அந்த குறிப்புத்தாளோட சேர்த்து வரைவு கடிதத்தையும் திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்க போறோம். இதுதான் நாங்க செய்கிற ஒரு கடிதம் தொடர்பான தொடர்பாடல். அப்ப நீங்க எழுதி கொள்ளுங்க. அதுல விளங்கப்படுத்தினத்தை நீங்க எப்படி எழுதலாம், வசன நடையில எழுதலாம். எப்படி எழுதி கொள்ளுங்க. கடிதம் தொடர்பான தகவல்களை தெளிவாக விவரிக்கும் அலுவலக குறிப்பு மூலமே இன்னொருவருக்கு தொடர்பாடல் செய்ய முடியும். அடுத்தது அதே பந்தில இரண்டாவது ஆளி கொள்ளுங்க. இந்த குறிப்பில் இக்குறிப்பில் அடங்கும் விடயங்கள்: ஒன்று கடிதத்தின் சாரம், 2 விடயத்தின் வரலாறு, 3 நன்மை தீமைகள், 4வது வரைவு கடிதம். இந்த ஒழுங்குலான் ஒரு கடிதம் தொடர்பான தொடர்பாடல்கள் நாங்கள் மேற்கொள்ள முடியும். ஏழாவதை பாருங்க.
அலுவலக தளக்கோலம் 3 வகைப்படும், அவற்றினை குறிப்பிடுக. மிக இலகுவான கேள்வி. ஒன்று எழுதி கொள்ளுங்க. திறந்த தளக்கோலம், இரண்டாவது மூடிய தளக்கோலம், மூன்றாவது பல்திசை நோக்கிய தளக்கோலம். அடுத்த எட்டாம் கேள்வியை பாருங்க. திறந்த தளக்கோலம் என்றால் என்ன? திறந்த தளக்கோலம் என்றது ஒரு திறந்த ஒரு பெரிய ஹோல், திறந்த மண்டபத்தில் எந்த ஒரு மறைப்புக்கள், தடுப்புச் சுவர்கள் எதுவும் இல்லாம எல்லோரும் இருந்து வேலை செய்கிறது. கிட்டத்தட்ட 3-4 பிரான்ச் இருந்து வேலை செய்கிறது. அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அது திறந்த தளக்கோலம். இது ஆரம்ப காலத்துல அந்த கட்டிடங்கள் வசதிகள் இல்லாத இருந்த காலம் ஒன்று இருந்தது. அந்த காலங்கள்ல ஒரு பெரிய ஹோல்லாம் எல்லா பிரான்ச்சும் இயங்கி கொண்டிருக்கும். இப்படியான ஒரு கோலம், ஒரு தளக்கோலம் தான் இந்த திறந்த தளக்கோலம். இதுக்கு நீங்க விடை எப்படி எழுத வேணும் என்று சொன்னா எழுதி கொள்ளுங்க. ஒரு அலுவலகத்தின் திறந்த மண்டபத்தில் பல மேசைகளை தடுப்புச் சுவர்கள் அல்லது திரைகள் மூலம் வேறுபடுத்தாமல் திறந்த வகையில் கடமையாற்றும் விதமான தள அமைப்பு திறந்த தளக்கோலம் எனப்படும். இந்த மாதிரி நீங்க எழுத வேணும். ஒன்பதாவதா பாருங்க, ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமை என்றால் என்ன? இது அனைத்து தொழிற்பாடுகளும் ஒரு இடத்தில் நடைபெறுவதாகவும் அனைத்து கட்டளைகளையும் பிறப்பிப்பவர் ஒருவராயும் உள்ள செயல் நடைமுறை. அதாவது ஒரு திணைக்கள தலைவர் தான் இருப்பாரு, அவருக்கு அவரது ஓடருக்கெல்லாம் அந்த திணைக்களம் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த மாதிரி அது இருக்கும் என்று சொன்னா ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமை. இதுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. பத்தாவது பாருங்க, அலுவலக அதிகார ஒழுங்கமைப்பு வடிவம் எவ்வாறு அமையும் என்பதையும் இதில் மேலிருந்து கீழாக அதிகாரம் எவ்வாறு செல்லும் என்பதனையும் குறிப்பிடுக. இது அதிகார ஒழுங்கமைப்பு வடிவம் கூம்பு வடிவில இருக்கும். அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட வடிவம், அதாவது முக்கோண வடிவம். இதுல மேலுக்கு ஆக உயர் அடிப்படையில உயர் இடத்தில் இருக்கிறவர் திணைக்கள தலைவர், அதுக்கு கீழே அடுத்த பதவி நிலை உத்தியோகத்தர்கள், அதுக்கு கீழே முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சாரதிகள், அலுவலக பணியாளர் என்று அப்படி கீழே போய் கொண்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது அதிகார ஒழுங்கமைப்பு வடிவம்.
இதுல வந்து மேலிருந்து கீழாக செல்லும் போது அதிகாரம் குறைந்து கொண்டு போகும். மேலுக்கு அதிகாரம் கூடிய ஆள் இருப்பாரு, கீழே அதிகாரம் குறைந்த ஆள் இருப்பாங்க. மேலிருந்து கீழாக அதிகாரம் குறைந்து கொண்டு செல்லும். 11வத பாருங்க, மையப்படுத்தல் மற்றும் பரவலாக்கல் ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாட்டை விளக்குக. அதாவது இந்த மையப்படுத்தல் என்றது ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமைத்தான் இது சொல்லுது. அடுத்தது பரவலாக்கல் என்றது பன்முகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமை. அதுதான் அவங்க மாறி மையப்படுத்தல் மற்றும் பரவலாக்கல் என்ற ஒரு சொல்ல இதுல போட்டுக்கிறாங்க. இந்த இரண்டுக்கும் இடையில வேறுபாடு என்னன்னு சொன்னா, முதலாவது பாருங்க, அனைத்து தொழிற்பாடுகளும் ஒரு இடத்தில் நடைபெறுவதாகவும் அனைத்து கட்டளைகளையும் பிறப்பிப்பவர் ஒருவராயும் உள்ள செயல்முறை மையப்படுத்தல் முறை எனப்படும். சென்ட்ரலைஸ்ட் என்று சொல்றது. ஆனா இந்த பரவலாக்கல் என்றது ஒரு திணைக்களத்தின் கீழ் பல திணைக்களங்கள் பிரிவுகளாக செயற்படுதல் பரவலாக்கல் எனப்படுகிறது. உதாரணமா எங்கட நாங்க இப்போதைக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிற 90 விதமான அலுவலகங்கள் பரவலாக்கப்பட்ட அலுவலக முறைமைக்கெல்லாம் அது வேலை செஞ்சு கொண்டிருக்குது. ஒரு அமைச்சு சொன்னா அந்த அமைச்சுக்குள்ள பல திணைக்களங்கள், ஒரு திணைக்களம் சொன்னா அதுக்கு கீழே உப திணைக்களங்கள், இந்த மாதிரி பரவலாகி கொண்டிருக்கி மையப்படுத்தல் அலுவலகங்கள் வந்து குறைவு. அடுத்த 12வது கேள்வியை பாருங்க, திறந்த தளக்கோலத்தில் உள்ள நன்மைகள் 5னை குறிப்பிடுக. அதாவது திறந்த தளக்கோலம் நாங்க பார்த்திருக்கிற மேலுக்கு திறந்த தளக்கோலம் என்றா என்னென்று சொல்லி, அதாவது எந்த ஒரு தடுப்புச் சுவர்கள் மறைப்புகள் இல்லாம திறந்த வெளியிலிருந்து வேலை செய்யற மாதிரி வேலை செய்யறது. இதுல கிடைக்கிற நன்மைகள் எழுதி கொள்ளுங்க. ஒன்று, குறைந்த இடப்பரப்பு போதுமானது. இரண்டாவது, மேற்பார்வை அலுவலர் ஒரே பார்வையில் கண்காணிக்க முடியும். மூன்றாவது எழுதி கொள்ளுங்க, சொந்த விடயங்களில் கவனம் செலுத்த முடியாது. நாலாவது, ஒரே தடவையில் சேவை பெறுநர்களுடன் பல அலுவலர்கள் தொடர்புகளை பேண முடியும். ஐந்தாவது, தேவையான நேரங்களில் தளக்கோலத்தினை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த மாதிரி 5 நன்மைகள் இந்த திறந்த தளக்கோலத்தில் இருக்குது. அடுத்த 13வதை பாருங்க, அலுவலக நடைமுறையின் நோக்கங்கள் 5னை குறிப்பிடுக. பாருங்க, ஒன்று, எழுத்து வேலைகளுக்கான செலவினை குறைத்தல்.
அடுத்தது பொதுமக்களுக்கு வழங்கும் சேவைகளை மேம்படுத்தல். மூன்றாவது ஊழியரின் ஒழுங்குணர்வை அதிகரித்தல். நாலாவது சாதனங்கள் பணியாளர்கள் பற்றாக்குறையை ஈடு செய்தல். ஐந்தாவது குழுவாக பணியாற்றும் உணர்வை அபிவிருத்தி செய்தல். இந்த மாதிரி அலுவலக நடைமுறை நோக்கங்கள் 5 நோக்கங்களை எழுதி கொள்ள முடியும் நாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. செயற்பாட்டு ஒழுங்கமைப்பில் கிடைக்கும் நன்மைகள் மூன்றினை குறிப்பிடுக. செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு என்று சொன்னா எங்களுக்கு தெரியும், கூடுதலாக பிரதேச செயலகங்கள்ல இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். பிரதேச செயலாளர்னா அதுக்கு கீழே உதவி பிரதேச செயலாளர், கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர் இந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கீழே மேற்பார்வை நிர்வாக உத்தியோகத்தர், மேற்பார்வை உத்தியோகத்தர் எல்லாம் கொண்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு வரைபடமாக இருப்பாங்க. அந்த வரைபடத்தை நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்கள்ல பார்க்கலாம், எப்படி இருக்கும் அந்த வரைபடம் என்று. அந்த செயற்பாட்டு ஒழுங்கமைப்பில் கிடைக்கிற நன்மைகள் எழுதி கொள்ளுங்க. ஒன்று, சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் கடமையாற்றுபவர்களுக்கு சிறப்பு தேர்ச்சி உருவாகும். இரண்டாவது, விளைதிறன் அதிகரிக்கும். மூன்றாவது, மேற்பார்வை உத்தியோகத்தருக்கு அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்படும். நாலு, இலகுவாக தீர்மானம் எடுக்க முடியும். ஐந்தாவது, கடமைகள் சீராக வழி நடத்தப்படும். இந்த மாதிரி நன்மைகள் ஒரு 5 விடயங்களை எழுதி கொள்ள முடியும். 15வது பாருங்க. அலுவலகம் 5 நோக்கங்களை கொண்டது, அவற்றை குறிப்பிடுக. இதுல பாருங்க, நேரடியாகவே எழுதி கொள்ளுங்க. இது விளக்கம் அநேகமாக தேவையில்லை. ஏனென்று சொன்னா இது நாங்க சுருக்கமா சொல்ல போனா 5 நோக்கங்கள் என்று சொன்னா, முதலாவது நாங்க ஆபீஸுக்கு போறோம், காலையில போனா எங்களுக்கு மெயில் வருது, அதாவது தகவல் எங்களுக்கு வருது, நாங்க அதை ஏற்றுக்கொள்றோம். இப்ப தகவல்களை ஏற்றுக்கொள்ளல். அடுத்தது அந்த மெயிலை நாங்க பதிவு செய்கிறோம், இப்ப தகவல்களை பதிவு செய்தல். மூன்றாவது அந்த மெயிலை நாங்க ஒழுங்குபடுத்துறோம், கடிதங்களை நாங்க ஒழுங்குபடுத்துறோம். அதுக்கு நாங்கள் அப்புறம் தகவல்களை ஒழுங்குபடுத்தல். பிறகு அதை இஷ்யூ பண்ண போறோம், அதாவது தகவல்களை வழங்குதல். அடுத்தது இன்னொரு மேலதிகமா சொத்துக்களை பாதுகாத்தல். அப்ப நாங்க இந்த 5 நோக்கங்கள் என்ன கேட்க நாங்கள் எழுதப்புறோம். தகவல்களை ஏற்றுக்கொள்ளல், தகவல்களை பதிவு செய்தல், தகவல்களை ஒழுங்குபடுத்தல், தகவல்களை வழங்குதல், சொத்துக்களை பாதுகாத்தல். இந்த மாதிரி 5 விடயங்கள் எழுதிக் கொள்ளலாம்.
ரைட் டியோஸ், இது ஒரு சாதாரண ஒரு பேப்பர் தான். இன்றைக்கு ஃபர்ஸ்டா நீங்க வந்திருக்கிறீங்க, அது இறுதி பேட்ச், லாஸ்ட் பேட்ச். இந்த எக்ஸாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்குமான விடயங்களை நாங்கள் படிப்பிக்கணும்ன்றதுக்காக ஒரு ஆரம்பமா போனதுல இது இன்றைக்கு முதலாவது பேப்பர் இந்த பேட்சுக்கு. நாங்கள் அடுத்த பேப்பருங்களில் கொஞ்சம் ஹார்டான பேப்பர்களை பார்க்கலாம். Right, thank you.